ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் பேச போகிற தலைப்பு பெரிய தேவைகள் சிறிய முதலீடு. ஒவ்வொரு வருஷமும் நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பெரிய தேவைகள் சிலவற்றை நான் இப்போ பேச போகிறேன். வருஷா வருஷம் பலரும் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், அதுக்கு முன்னாடி ஒரு விடுமுறை போக வேண்டும். இந்த ரெண்டு பெரிய தேவைகள் வருஷந்தோறும் வருகிறது. இது ஒரு லம்பி தேவை, அதாவது அந்த மாதத்தின் சம்பளத்தை வைத்து இதை நாம் நிறைவேற்ற முடியாது. அப்போ இதற்கு பிளான் பண்ணணும். பிளான் பண்ணாதவங்க அவசர கதியாக கடன் வாங்குவதோ அல்லது நிறுவனத்திடம் அவங்க அட்வான்ஸ் வாங்குவதோ அல்லது பர்சனல் லோன் வாங்குவதோ இது போன்ற ஒரு பேட்டர்னில் போய் அந்த தேவையை எப்படியோ நிறைவு பண்ணிடுறாங்க. அது அவர்களை தொடர்ந்து ஒரு ஆண்டு முழுவதும் அல்லது இன்னும் அதையும் தாண்டி கடனாளியாக வைக்கிறது. அப்போ அந்த தேவைக்கு உரிய செலவை விட மிக அதிகமான பணத்தை அவர்கள் செலவிடுகிறார்கள். அது வருங்கால சேமிப்பை நிச்சயமாக குறைக்கக்கூடும். இது அனைத்துமே தவிர்க்கக்கூடியது. இதையும் தாண்டி இன்னொரு முக்கியமான பெரிய தேவை இருக்கு, அது மருத்துவ தேவை. ஏதோ ஒரு காரணத்துக்கு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு நீங்களோ அல்லது உங்களை நம்பியிருப்பவர்களையோ நீங்கள் அழைத்து போக வேண்டும் என்றால் அந்த ஒரு நாள் அங்கு தங்கிவிட்டு வந்தாலே 25,000லேருந்து 30,000 செலவாகிறது. ஒரு வாரம் இருந்தால் லட்சக்கணக்கில் செலவாகிறது. அப்போ அந்த தேவைக்கு நாம் தயாராக இருப்பதில்லை. அந்த ஒரு அவசர தேவையை நாம் மறுபடியும் கிரெடிட் கார்டு மூலமாகவோ அல்லது கடன் மூலமாகவோ நிறைவு செய்துவிட்டு இன்னும் தொடர்ந்து கடனாளியாகவே நாம் தொடர்கிறோம். இந்த கடனாளியாக தொடர்வதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டிய ஒரு பொறுப்பு அனைவருக்கும் உள்ளது. இந்த பெரிய தேவைகளை கடனாளி ஆகாமல் எப்படி நிறைவு செய்வது, அதுதான் நான் இப்போ சொல்ல போகிற பாயிண்ட்ஸ். முதல்ல இந்த ஃபீஸும் ஹாலிடேயும் வருஷா வருஷம் வரக்கூடிய தேவைகள் உங்களுக்கு தெரியும். அது வரப்போகிற எப்போ வரப்போகுதுன்றது தெரியும். அப்போ அதற்கு முந்தைய ஆண்டே சிறிய முதலீடுகள் செய்து அந்த ஒரு தேவைக்கு ஏற்ற மாதிரி சேமிப்புகளை செய்து அந்த உரிய பணத்தை தனியாக வைத்து அதை செலவிட வேண்டும். இதை பெரும்பாலானவர்கள் செய்வதில்லை. ஹாலிடேஸ் வருதுன்னா அதற்கு ஒரு 10 நாள் முன்னாடி தான் எங்கே போகிறதுன்னு முடிவு பண்ணுறோம், அல்லது 20 நாள் முன்னாடி முடிவு பண்ணுறோம். அதுக்கப்புறம் தான் எங்கேருந்து பணம் வரும்னு டிசைட் பண்ணுறோம். அதுக்கு பதிலாக முந்தைய ஆண்டிலிருந்தே இதுக்கு ஒரு சிறிய தொகையை மாதந்தோறும் ஒதுக்கி வைத்தால் அந்த பணத்தை கொண்டு நிச்சயமாக இந்த தேவையை ரொம்ப கம்ஃபர்டபுளாக நிறைவு செய்யலாம். கடனாளி ஆவதை முற்றிலும் தவிர்க்கலாம். வட்டி நம்முடைய சேமிப்பை குறைத்துவிடும். ஆகவே முன்னாடியே சேவ் பண்ணி செலவு பண்ணுறது எப்பவுமே பெட்டர். இப்போ ஒருவேளை ஒரு வருஷம் நமக்கு அந்த பணம் ரெடியாக இல்லைன்னா அந்த ஒரு வருஷம் நம்ம அந்த விடுமுறையை ஸ்கிப் செய்யலாம், அல்லது ரொம்ப ஷார்ட்டாக ஒன்று குறைந்த செலவில் ஒரு பக்கத்தில் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு அடுத்த வருஷத்துக்கு இப்போதுலேருந்தே சேவ் பண்ணி அந்த அடுத்த வருஷத்து ஹாலிடேயை கிராண்டாக நம்ம என்ஜாய் பண்ணிவிட்டு கடனாளியாக இல்லாமல் இருக்கலாம். ஸ்கூல் ஃபீஸ்க்கு வருவோம். வருஷா வருஷம் வரக்கூடிய ஒரு தேவை இது. அதற்கு முந்தைய ஆண்டே சேவ் பண்ண ஆரம்பித்தா கரெக்டாக அந்த ஸ்கூல் ஃபீஸ் எப்போ டியூவோ அந்த டைமில் பணத்தை எடுத்து கட்டிடலாம். அப்போது நாம் எந்த விதமான கடனும் வாங்காமல் யார்கிட்டையும் நம்ம அந்த அவசர தேவைக்கு போய் நிற்காம நம்முடைய தேவையை நம்ம சேமிப்பிலிருந்தே நிறைவு செய்து கொள்ளலாம். நிறைய பேருக்கு இது வந்து ஒரு ரொம்ப மென்டலி ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. என்னென்னா, எல்லோருமே ஃபஸ்ட்டு பணத்தை வேறு இடத்துலேருந்து வாங்கிட்டு அப்புறமா சேவ் பண்ணுற ஒரு ஹேபிட்டுக்கு ரொம்ப பழக்கப்பட்டுட்டோம். இதில் என்ன பிரச்சனைனா, அந்த பணத்தோட காஸ்ட் கிட்டத்தட்ட 24லேருந்து 36% வரைக்கும் இருக்கும். அது முற்றிலும் தவிர்க்கக்கூடியது. முன்னாடி பண்ணாக்கா அந்த காஸ்ட்டும் உங்களுக்கு ஒரு சேமிப்பாயிடும். அதை வைத்துக்கொண்டு உங்கள் வாழ்க்கையில் வேறு எதையாவது செய்வதற்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கின்றன. மெடிக்கலை பொறுத்த மட்டும் மெடிக்கல் இன்சூரன்ஸ் மிக முக்கியமானது. ஸோ அனைவருமே அதுக்கு ஒரு சின்ன முதலீடை தனியாக பண்ணிட்டு மாதந்தோறும் எந்த விதமான கவலையும் இல்லாமல் இருக்கலாம். துரதிருஷ்டவசமாக ஒரு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய இடத்துக்கு நாம் தள்ளப்பட்டால் அல்லது யாருக்காவது அவசரமான மருத்துவ வசதி செய்து கொடுக்க வேண்டிய இடத்துக்கு நாம் தள்ளப்பட்டால் நம்முடைய அந்த மருத்துவ காப்பீட்டை வைத்துக்கொண்டே நம்ம தேவைகளை நிறைவு செய்து கொள்ளலாம். அதோடு சேர்ந்து ஒரு கண்டிஞ்சன்சி ரிசர்வ், அதாவது அவசர தேவைக்கான ஒரு ரிசர்வ் பில்ட் பண்ணி அந்த ரிசர்வ் மூலமாகவும் எந்த ஒரு அவசர நிலையையும் நாம் கடக்க முடியும். அப்போ எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் நாம் கடனாளி ஆகாமல் நம்முடைய அனைத்து பெரிய தேவைகளையும் நிறைவு செய்வதற்கு இது வழிவகுக்கும். இது யார் வேணால் செய்யலாம். நிறைய பேர் சொல்லலாம், சார் என்னுடைய சம்பளமே 20,000 இல்லை 25,000 தான், இதில் எப்படி நான் இதெல்லாம் பண்ண முடியும்? இந்த 20-25,000 சம்பளத்தை வச்சுட்டு தான் நாம் விடுமுறைகளை கழிக்கிறோம் அல்லது ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறோம். எல்லாத்தையுமே நம்ம இருக்கக்கூடிய சம்பளத்துலேருந்து தான் செய்கிறோம். அப்போ அந்த ஒரு சம்பளத்தில் நாம் எப்படி மேனேஜ் பண்ணுறோமோ அதை நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். அதற்குன்னு உரிய பணத்தை ஒதுக்கிவிட்டால் நிச்சயமாக அந்த தேவை நிறைவு செய்யப்படும் காலப்போக்கில். எப்படியுமே அதுலேருந்து தான் பண்ணியாகணும். அதை முன்னாடியே பண்ணுறதுனால அதன் பலன்களை நாம் முழுவதும் அனுபவிக்க முடியும். இன்னொருத்தரை நம்பி இருக்க வேண்டாம். முக்கியமாக கடனாளியாவதை முற்றிலும் தவிர்க்க முடியும்.
சிறிய முதலீடுகள் கொண்டு பெரிய தேவைகளை நிறைவு செய்வதுதான் ஒருவர் தன் வாழ்க்கையில் மேலும் பல முதலீடுகளை செய்து வசதியான ஒரு இடத்திற்கு செல்வதற்கான முதல் படி. இந்த முதல் படியில் வெற்றி கண்டால் நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு செல்ல தயாராகிறீர்கள். எப்பொழுதுமே ஒருவரின் நிதிநிலையை படிப்படியாக உயர்த்தி கொள்வதுதான் எளிது. அந்த எளிமையான வழியை விட்டுவிட்டு நாம் கடினமான பாதைகளை தேட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த எளிமையான வழியை தேடுவதற்கு எல்லோருமே முயற்சிக்க வேண்டும். தொடர்ந்து முதலீட்டு களத்தில் இது போன்ற எளிமையான சில யோஜனைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். தொடர்ந்து பாருங்கள், பகிருங்கள், உங்கள் நண்பர்களிடம் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது உங்கள் களம். நன்றி.